செக்ஸில் ஆணுறுப்பு தூண்டுதலின் போது நிமிர்வதற்கு சுமார் எவ்வளவு இரத்தம் தேவைப்படுகிறது? ஆப்ஷன் 70 லிட்டர், 2 தேக்கரண்டி, 2 டம்ளர், 3 குழிக்கரண்டி. சரியான விடை பி 2 தேக்கரண்டி. பெண்ணின் மார்பகங்களை பிடித்துக்கொண்டு பெண்ணுறுப்பில் ஆணுறுப்பை நுழைத்து செய்தால் என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏ ஆணுறுப்பு விரைப்புடன் ஆழமாக செல்லும். பி பெண்ணுறுப்பினுள் கஞ்சி பீச்சி அடிக்கும். சி பெண்ணுக்கு அடக்க முடியாத உணர்ச்சி. டி பெண்ணுக்கு அடிக்கடி செக்ஸ் செய்ய தோணும். சரியான விடை டி பெண்ணுக்கு அடிக்கடி செக்ஸ் செய்ய தோணும். பெண்ணுறுப்பில் ஆணுறுப்பை உள்ள வச்ச உடனே பெண்கள் கால்களை மேலே தூக்கினால் என்ன அர்த்தம்? ஆப்ஷன் ஏ ஆண்குறி பெண்ணுறுப்பில் ஆழமாக ஊடுருவ. பி அடக்க முடியாத பாலியல் ஏக்கம். சி உடல் உறவில் ஈடுபட அதிக ஆர்வம். டி காம உணர்ச்சிகள் அதிகரித்துவிட்டது. சரியான விடை பி அடக்க முடியாத பாலியல் இயக்கம். எந்த மாதிரியான ஆண்களை பார்க்கும்போது பெண்களுக்கு உடனே உடலுறவு செய்ய ஆசை வருமாம்? ஆப்ஷன் ஏ நீளமான ஆணுறுப்பு கொண்ட ஆண்கள். பி கட்டுமஸ்தான உடல்வாகு உள்ள ஆண்கள். சி அழகான உயரமான ஆண்கள். டி ஆண்குறி தடிமனாக உள்ள ஆண்கள். சரியான விடை ஏ நீளமான ஆணுறுப்பு கொண்ட ஆண்கள்.